எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா John Deere 5105ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த Tractor wheels பற்றி முழுசாக என்னென்னட்டு பார்க்கலாம். இந்த John Deere 5105 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. மறுபடியும் சொல்கிறேன், clutch single clutch, double clutch கிடையாதுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜின், கிரவுண்ட், கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர் தாங்க. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே அரிப்பு சிரிப்பு கிடையாது, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனாக இருக்குது. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் மில்மெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த 5105 மாதிரி இன்னொரு 2019 வண்டி இருக்குங்க. ரெண்டு வண்டி இருக்குங்க. அந்த வீடியோட அந்த டிராக்டரோட லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸும் பார்த்து தெரிஞ்சு வாங்கிங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த John Deere 5105 2018 டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைங்களுக்கு 3,60,000 தாங்க கேட்குறாங்க. லோன் உங்களுக்கு நல்லா உங்களுக்கு 3.60 ஃபுல்லாகவே கிடைக்குங்க. லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட கண்டிஷன் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.